திருக்குறள் அரும்புலவர் திருவள்ளுவருக்கு பெரும் புகழை தந்தது. திருக்குறள் அரும்புலவர் திருவள்ளுவருக்கு பெரும் புகழை தந்தது. இந்த அரும்புலவருக்கு எந்த தெய்வத்திடமிருந்து திருவருள் வந்தது? திருக்குறளை கவி மேதைகளின் கண்ணும் உண்ணும். திருக்குறளை கவி மேதைகளின் கண்ணும் உண்ணும். அது அவர்களுக்கு கவி போதையையும் உண்டு பண்ணும். பேதைகளையும் மேதையாக்குகிறது திருக்குறள். பேதைகளையும் மேதையாக்குகிறது திருக்குறள். நம்மை வியக்க வைக்கிறது அதன் கருப்பொருள். திருக்குறள் தமிழை மனம் கமிழ கமழ வைக்கிறது. அது தமிழை உலகம் புகழவும் வைக்கிறது. திருக்குறள் தமிழை மனங்கமழ வைக்கிறது. அது தமிழை உலகம் புகழவும் வைக்கிறது. திருக்குறளில் முதல் வரியிலே வள்ளுவரின் முகவரியும் உண்டு. திருக்குறளின் முதல் வரியிலே வள்ளுவரின் முகவரியும் உண்டு. வள்ளுவர் செய்தது அறநெறிக்கு தொண்டு. வள்ளுவனால் வான் புகழ் பெற்றது தமிழ்நாடு. வள்ளுவனால் வான் புகழ் பெற்றது தமிழ்நாடு. தமிழால் பல மாண்புகளைப் பெற்றது தமிழர் ஏடு. வள்ளுவர் போல ஈரடியில் நூறு பொருளை அமைக்க முடியாது. வள்ளுவர் போல ஈரடியில் நூறு பொருளை அமைக்க முடியாது. மனம் கமழ மனம் மகிழ வள்ளுவனைப் போல தமிழில் சமைக்கவும் முடியாது. வள்ளுவன் தமிழ்தாயின் தவப்புதல்வன். வள்ளுவன் தமிழ்தாயின் தவப்புதல்வன். உலக அரங்கில் தமிழரில் இவனே முதல்வன். வள்ளுவன் தமிழை ஏட்டிலிருந்து கற்றானா? வள்ளுவன் தமிழை ஏட்டிலிருந்து கற்றானா? இல்லை அவன் காட்டில் தேடி பெற்றானா? தமிழ்தான் உலகின் மூத்த மொழி. தமிழ்தான் உலகின் மூத்த மொழி. வள்ளுவனைப் போல பல புலவர்களையும் காத்த மொழி. இது காது வழியாய் வந்த செய்தி அல்ல. இது காது வழியாய் வந்த செய்தி அல்ல, தமிழர் ஊற்று வழியாய் வந்த செய்தி. வள்ளுவன் தமிழை இன்று வரை கற்றுத்தருகிறான் நமக்கு. வள்ளுவன் தமிழை இன்று வரை கற்றுத்தருகிறான் நமக்கு. அவன் பெரும் புகழை மட்டும் பெற்றுக்கொள்கிறான் தமக்கு. வள்ளுவன் தமிழை குறும்பு செய்யும் அரும்புகளுக்கும் கற்றுத்தருகிறான். வள்ளுவன் தமிழை குறும்பு செய்யும் அரும்புகளுக்கும் கற்றுத்தருகிறான். புலமைமிக்க புலவர்கள் இன்று வரை அவனே வெற்றி பெறுகிறான்.
முப்பாலை நமக்கு தந்த அவன் நமக்கு அப்பாலும் செல்லவில்லை. முப்பாலை நமக்கு தந்த அவன் நமக்கு அப்பாலும் செல்லவில்லை. தமிழ் புலமையில் அவனை இன்று வரை யாரும் வெல்லவில்லை. முப்பாலை நமக்கு தந்த அவன் நமக்கு அப்பாலும் செல்லவில்லை. தமிழ் புலமையில் அவனை இன்று வரை யாரும் வெல்லவில்லை.